கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் அறிவித்துக் கொள்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலே நாம் தேவனை அறிந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற சில ஆசீர்வாதங்கள் நினைவு கூறுவோம். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய சங்கீத புஸ்தகத்திலே தேவன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயதாகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த வார்த்தை ஒரு வாக்குத்தத்தமாக கர்த்தர் தருகிறார். நன்மையினால் நம்மை திருப்தியாக்கும் தெய்வம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கண்டு நாம் திருப்தி அடைய விரும்புகிறோம். பணத்தாலேயோ பொருளாலேயோ சொத்தாலேயோ நாம் திருப்தி அடையும்படியாய் விரும்புகிறோம். ஆனால் அதெல்லாம் நம்ம நிலையான ஒரு திருப்தியை கொண்டு வருவதில்லை. தேவன் சொல்ல, நான் உன்னை நன்மையினால் நிரப்புவேன். என கண்பான தெய்வ பிள்ளை, நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகருக்கு நன்மைகளை செய்தார். ஈவன் தனக்கு தீமை செய்தவர்களை கூட கர்த்தர் மன்னித்து அவனுக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையில உன்னை நன்மையினால் திருப்தியாக்குற தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். போராட்டங்கள் பிரச்சனைகள் மத்தியில கூட நாம் அநேக ஆசீர்வாதங்கள் இழந்திருக்க கூடுமானால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நன்மையினால் நிறைவேற்றுவேன். எப்படியெல்லாம் நம்மை திருப்தியாக்குகிறார் கர்த்தர். தேவனுடைய பிள்ளையே, சங்கீதம் தொண்ணூறு பதினாலிலே நான் உன்னை கிருபையினால் திருப்தியாக்குவேன். தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கிருபை, தகுதியில்லாத நம்மேல் தேவன் காட்டின மாபெரும் தயவுதான். ஒன்றுக்குமே உதவாதிருந்த நம்மளை கர்த்தர் தெரிந்தெடுத்து ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி அவருடைய கிருபையினாலே நம்மை முடிசூட்டி வைத்திருக்கிறது கர்த்தருடைய கிருபை. உன்னை நான் கிருபையினால் முடிசூட்டுவேன். என கண்பான தெய்வ பிள்ளையே, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி அதிகாலையிலே நீர் உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். தேவன் காட்டுகிற கிருபை நிமித்தமாய் நம்முடைய வாழ்நாட்கள் சிறந்திருக்கும் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தில் அநேக காரியங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் திருப்திப்படுத்த விரும்புகிறோம். ஆனால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படியாய் சந்தோஷப்படும்படியாய் ஜீவனுள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற பிள்ளையை உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உன்னை திருப்தியாக்குவேன்.
இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளையை நீயும் நானும் இந்த மகிழ்ச்சியான திருப்தியை பெற்றிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன் வாயை நான் நன்மையினால் திருப்தியாக்குவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதிகாலையுடைய சமூகத்தில் வந்து காத்திருக்க வேண்டும். நாம் இழந்து போன நன்மைகளையும் இழந்து போன ஆசீர்வாதங்களையும் தேவன் திரும்ப தருவேன் என்று சொல்லுகிறார். நாம் எப்படி நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தாமல் இருக்க முடியும்? நாம் செய்ய வேண்டிய காரியமே அதிகாலையிலே கர்த்தருடைய சமூகத்தை தேட வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் பலவீனம் அடைந்திருந்தாலும் கூட உங்களை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குவார். கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் மூலமாகத்தான் தேவன் நம்மை இந்த உலகத்தில் நடத்தி கொண்டு வருகிறார். நம்ம ஆயிரம் ஆயிரமான இடத்திலே நாம் போகும் பொழுது சோர்வுகளும் பலவீனம் நம்மை தாக்கும் பொழுது நம்மை பார்த்து கர்த்தர் சொல்ல, என் கிருபையினாலே உன்னை தாங்குவேன், என் இரக்கத்தினாலே உன்னை தாங்குவேன், என் மாறாத அன்பினால் உன்னை தாங்குவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய நன்மையை நாம் பெற்றிருக்கிறோம். தேவன் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களை திருப்தியாய் நடத்துகிறீர், அதிகாலையில் எங்களை திருப்தியாய் நடத்துகிறீர், எங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கிறீர். அந்த நம்பிக்கை உனக்கு இருக்குமானால் நீ கர்த்தரை துதி தேவ பிள்ளையே. அவர் நன்மையினால் நம்ம வாயை திருப்தியாக்குகிறவர். அப்படிப்பட்ட நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்தபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. எங்கள் மாறாத அன்பின் தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கொடுத்த இந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களை நன்மையினால் திருப்தியாக்குகிறீர். ஆண்டவரே, சத்துருக்களுக்கு கூட நீ நன்மை செய்திருக்கிறீர் சுவாமி. அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிய கிருபைகளை தந்து மகிமைப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.